என்னன்னா, அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது, அதிலும் அரிது கூன் குருடு நீங்கி பிறத்தல் அரிது. இதை ஏன் பொதுமக்களுக்கு சொல்கிறேன்னு நல்லா புரிஞ்சுங்களேன். நல்லா படைத்த உடம்ப பராமரிக்காமல் கொடுத்த உறுப்புகளை அதனுடைய அதிசயங்களை ஒரு உதாரணம் சொல்கிறேன் பாருங்களேன். இப்போது நாம் சாப்பிட்றோம், ஒரு ஆட்டுக்கறி இருக்குது. ஆட்டுக்கறியை நம்மளால் பல்லில் கூட மெல்ல முடியல, மெல்லவே முடியல. ஆனால் அது வயிற்றுல போகுது. வயிற்றுல போன உடனே நம்ம வயிறும் ஒரு சதை தான் இல்லைங்களா? நாம் வாயில் மென்று போயிட்டுருக்க ஆட்டுக்கறி ஒரு சதை தான். ஆனால் என்ன செய்து பாருங்கள், அந்த ஆட்டுக்கறியே வந்து வயிறு வந்து ஜீர்ணிச்சிடுது. ஜீர்ணிக்குதுன்னா அது நான் நம்ம பற்கள் மாதிரியா உள்ள உறுப்பு இருக்குது? இல்லை, அமிலங்கள், ஆசிட்டு, அவ்வளோ ஆசிட் இருக்குது. ஒரு ஆட்டுக்கறியே சிதைக்கிற அளவுக்கு ஆசிட் இருக்குது. ஆனால் என்ன அதிசயம் பாருங்கள், ஆட்டுக்கறியே சிதைக்குது, ஆனால் நம்ம வயிற்றோட உள் சுவரும் சதை தானே, அதை அதை அரிக்கிறது இல்லை. ஒரு படைப்புக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன். அதே மாதிரி நீங்கள் பாருங்கள், இப்போ இந்த காது இருக்குது, நமக்கு இந்த மடல் எதுக்குன்னே நமக்கு தெரியலை. ஏன்னா இப்போ இந்த இந்த மடல் இல்லைன்னா நான் காது கேட்காத போயிட போதா? இல்லை. அந்த படைப்புலேயும் ஒரு அதிசயம் பாருங்கள். இதான் நேச்சுரல் செலெக்ஷன். என்னென்னா, இப்போ ஆண்டனா வச்சுருக்கோம் ரவுண்டாக, நமக்கு முனையில் சென்சார் இருக்கும். ஏன் அந்த ஆண்டனானா வர்ற காற்று அந்த ஆண்டனாவில் பட்டு திரும்ப ரிவர்ஸ் ஆனாதான். இப்போ இப்படி காற்று வருதுன்னா இப்படி போயிட்டே இருந்ததுன்னா காது வந்து அவ்வளோ கிளியரன்ஸ் இருக்காதுங்க. இப்படி நேராக வர்ற காற்று இங்கே தடுக்கப்படுது. தடுத்து ரிஃப்ளெக்ட் ஆகிறதால அலைன்மெண்ட் மாதிரி, அதான் காது கேட்காமலாம் போய், இந்த மடலாம் காது கேட்காமலாம் போயிடாது, கிளியரன்ஸ் இருக்காது. ஸோ இந்த மாதிரி நம்மளுடைய உச்சியிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் வெளி உறுப்புகளும் சொல்கிறேன், உள்ளுறுப்புகளும் சொல்கிறேன். அதிசயத்தில் மிகப்பெரிய அதிசயம் இந்த மனிதன் பகுத்தறிவோட இவ்வளோ எந்த மிருகங்களாவது இவ்வளோ யோசிக்குதா? யோசிக்கலை. இந்த மூளைக்கு இன்னும் ஒரு அதிசயம் சொல்கிறேன் கேளுங்களேன். இப்போ நம்ம உடம்புல ரத்தம் எல்லா இடத்துக்கும் போகுது, அதே ரத்தம் தான் மூளைக்கும் போகுது. ஆனால் என்ன வேணும் தெரியுங்களா? மூளை ரொம்ப மென்மையான எலக்ட்ரானிக் சிஸ்டம் மாதிரிங்க. அசுத்தமான ரத்தம்லாம் போச்சுன்னா சுய நினைவே நம்ம இருக்க மாட்டோம். இப்போ கோமெல்லாம் போயிடுறோமே அந்த மாதிரி ஆயிருக்கும். ஆனால் அந்த படைப்பும் கூட பாருங்கள், ரத்தம் வந்து எங்கெங்கெல்லாம் போகுது, மலக்குடலுக்கு போகுது, யூரின் பாதைக்கு போகுது, நமக்கு அழுக்கு எங்கெல்லாம் இருக்குதோ அங்கெல்லாமே அந்த ரத்தம் போகுது. அதே ரத்தம் தான் மூளைக்கும் போகுது. ஸோ கெட்ட ரத்தம் நல்ல ரத்தம்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா? இப்போ மூளையிலிருந்தும் கெட்ட ரத்தம் திரும்ப கீழே வந்தாகணும், நல்ல ரத்தமும் போய் தான் ஆகணும். ஒரு இடத்துல ஜங்ஷன் பார்த்தீங்கன்னா நல்ல ரத்தமும் கெட்ட ரத்தமும் அப்படியே கிட்டக்கே வந்து இது ஆர்ட்ரி வெயின்னு சொல்லுவாங்க. அந்த டிரான்ஸ்ஃபர்லாம் பார்த்தா அக்கக்கா இந்த திசுக்களும் செல்களும் இந்த இயக்கங்களில் எப்படி வந்து வெளியில் அண்டத்தில் இந்த அணுக்களோட இயக்கங்கள் எவ்வளோ நமக்கு அதிசயமானதோ, நம்ம உடல் திசுக்களும் அவ்வளோ அதிசயமானது. இப்போ மிருகங்கள் இப்போ கூட இருக்குது, பறவைகள் இருக்குது. ஆனாலும் மனிதனுடைய உடல் உறுப்புகளில் இருக்கிற சிந்திக்கும் திறன் உள்பட சொல்கிறேங்க. இதை ஏன் நான் உங்களுக்கு திரும்ப அவேர்னஸாக சொல்கிறேன்னா, இவ்வளோ அழகான அம்சமான ரொம்ப ஆச்சரியப்படத்தக்க இந்த உடம்பை கண்ட உணவுகளும் சாப்பிட்டு கண்ட கெட்ட பழக்கங்களும் என்னத்தை சொல்கிறது, இவங்க எல்லாம் இந்த போதை வஸ்துக்கள் யூஸ் பண்ணுற நான்சென்ஸ்னு சொல்கிறேன். அவங்கெல்லாம் மிருகம் கூட அந்த மாதிரி போதையெல்லாம் செய்கிறது இல்லைங்க. எந்த மிருகமாவது போதை போடுதா? எந்த மிருகமாவது போதை போடுதா? இல்லை. ஆனால் இந்த மனிதன் மட்டும் அதை தான் செய்கிறான். எங்க பாருங்கள், மாடு மேயுது, மேயிற மாடு பாருங்கள், விஷமானதெல்லாம் சாப்பிடாது. அதுக்கு என்ன கையை பிடிச்சி நீ இந்த தழையை சாப்பிடாத அந்த தழையை சாப்பிடணும் அதெல்லாம் சொல்கிறாங்களா? மனிதனுக்கு பகுத்தறிவு இருக்குது. ஆனால் இந்த உடம்பை கெடுக்கிற விஷயத்தில் உணவு பழக்கங்கள், நான் சொல்கிற மாதிரி ஆல்கஹால் பழக்கங்கள், போதை வஸ்துக்கள், இது அத்தனைக்குமே நான் என்ன சொல்கிறேன்னா, நல்லா கொடுத்த இந்த உடம்பு, நல்லானா நான் வெளித்தோட்டத்துக்கு மட்டும் சொல்லலைங்க, உண்மையாகவே உடலினுடைய இயக்கங்களை மட்டும் முழுசாக தெரிஞ்சவன் கண்டிப்பாக கடவுள் இருக்கிறான்னு நம்புவான். ஏன்னா என்ன அதிசயமான உடம்பு தெரியுங்களா இந்த திசுக்களோட இயக்கலாம். மருத்துவத்தில் இருக்கிறவங்க சயின்டிஸ்ட்டுங்கெல்லாம் ரொம்ப ஆச்சரியப்படுறாங்க இந்த உடம்பை பற்றி. அதனால தான் திருமூல சித்தர் என்ன சொல்கிறாருன்னா, அண்டத்தை ஆராயாதீங்க, உங்கள் பிண்டத்தை ஆராயுங்க. இந்த அண்டத்தை பற்றின அத்தனை ரகசியங்களும் இருக்குது. நவ கோள்களும் உங்கள் உடம்புக்குள்ளே இருக்குது, நவ துவாரங்கள் இருக்குது, நவ உறுப்புகள் இருக்குது, ஒம்பது உறுப்புகள். அது வந்து தத்துவார்த்தமாக நான் ஒன்று சொல்கிறேன், அப்போ உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும். நிஜமாகவே இது மருத்துவ ரீதியானது. எப்படின்னா, நீங்கள் இதை வந்து ஒரு ரிலீஜியஸாக மதமாக எடுத்துக்காதீங்க. ஒரு உதாரணம் சொல்கிறேன். மூளை சந்திரனுக்கு, ஹார்ட்டு சூரியனுக்கு, புதன் லங்ஸுக்கு, ரத்தம் செவ்வாய்க்கு, குரு கிரகம் சொல்கிறேன் கல்லீரலுக்கு. இப்போது இதை ஏன் உங்களுக்கு அந்த கதிர்வீச்சு சொல்கிறேன்னா, அண்டத்தில் உள்ள ஒவ்வொரு கிரகங்களின் கதிர்வீச்சும் நம்ம உடலில் இருக்கிற ஒவ்வொரு அவயங்களும், மூளை, இதயம், நுரையீரல், கல்லீரல், ரத்தம், எலும்பு, நீங்கள் சப்த தாதுக்களும், இது இது ஒரு நீட்ட வீடியோவாக போட வேண்டியிருக்கும். என்னென்னா, நம்மளுடைய கிரகங்கள்லேருந்து வர கதிர்வீச்சுகள் நம்மளுடைய மூளையினுடைய திறனை மாற்றுகிறது. நீங்கள் வந்து பாருங்கள், கொஞ்சம் அந்த பௌர்ணமி டைமெல்லாம் எப்படி இருக்காங்க, அமாவாசை டைமில் எப்படி இருப்பாங்கனாக்கா அந்த டிஃப்ரெண்ட் அந்த பிரெயின்லேயும் தெரியும், ஸ்கின்லேயும் தெரியும். இதெல்லாம் கொஞ்சம் விளக்கமாக சொல்ல வேண்டியிருக்கும். ஆனால் உண்மையை சொன்னால் உடலே ஒரு அதிசயம். இந்த அழகான அதிசயமான இந்த உடல் உடல் இயக்கம், இதை நம்ம பத்திரமா பராமரிக்கணும். பராமரிக்கிறதுனா ஐந்து பெரும் பூதங்கள், நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம். இதை அசுத்தப்படுத்தினா நம்ம உடம்பு அசுத்தமாயிடும்.
காற்று, தண்ணி, நிலப்பகுதி, வானில் இருக்கிற ஓசோன் மண்டலம், விண், அந்த வரைக்கும் சித்தர்கள் தான் அதை அழகாக சொல்கிறாங்க. பஞ்சபூதங்களை நீங்கள் சரியாக பார்த்து கொண்டீர்களானால் பஞ்சபூதங்களின் தொகுப்பாக இருக்கிற இந்த உடல், இந்த உயிர் கண்டிப்பாக நீண்ட ஆயுள் வாழும். ஜனங்க என்னென்னா உடலை மட்டும் பராமரிச்சுக்கிட்டு சுற்றுப்புற சூழலை மறந்துடுறாங்க. இந்த பஞ்ச பெரும் பூதங்கள் சொல்கிற ஃபைவ் எலமெண்ட் தியரி, நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம் இருக்கு இல்லைங்களா? இதை சுத்தமாக வச்சுருந்தா நம்ம உடம்புக்குள்ளே எத்தனை ஓட்டை இருக்கு பாருங்கள். கண்ணு, காது, வாய், இது வழியாக தான் காற்று, தண்ணி எல்லாமே, கதிர்வீச்சு, உஷ்ணம், இந்த பஞ்சபூதங்களுடைய இயக்கம் அத்தனையுமே நம்ம உடம்புல இயங்கிட்டு இருக்கு.